வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். 11.46 லட்சம் பேர் எழுதிய குரூப் 4 தேர்வு முடிவு வெளியீடு. இது இன்றைய பத்திரிகை செய்தி. முழுமையான செய்தியை காண்போம். சென்னை, அக்டோபர் 23. 11.46 லட்சம் பேர் எழுதிய 4662 காலி பணியிடங்களுக்கான குரூப் 4 தேர்வு முடிவை டிஎன்பிஎஸ்சி நேற்று வெளியிட்டது. குரூப் 4 பணியிடங்கள். தமிழ்நாடு அரசு துறைகளில் காலியாக உள்ள பணியிடங்களுக்கு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளை நடத்தி தகுதியானவர்களை தேர்வு செய்கிறது. அந்த வகையில் கிராம நிர்வாக அலுவலர், இளநிலை உதவியாளர், தட்டச்சர், சுருக்கெழுத்து தட்டச்சர், இளநிலை வருவாய் இன்ஸ்பெக்டர், வனக்காப்பாளர், வனக்காவலர் உள்ளிட்ட குரூப் 4 பணிகளில் 4662 காலி பணியிடங்களுக்கு கடந்த ஜூலை மாதம் 12ஆம் தேதி எழுத்துத் தேர்வை நடத்தியது. இந்த தேர்வை 5,26,553 ஆண்கள், 8,63,068 பெண்கள், 117 திருநங்கைகள் என மொத்தம் 13,89,738 பேர் தேர்வை எழுத அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர்களில் 11,46,663 பேர் தேர்வை எழுதியிருந்தார்கள். இதன் மூலம் ஒரு பணியிடத்துக்கு சுமார் 245 பேர் போட்டியிட்டனர். தேர்வு முடிவு வெளியீடு. தேர்வு முடிவு அக்டோபர் மாதம் இறுதிக்குள் வெளியாகும் என டிஎன்பிஎஸ்சி அறிவித்திருந்த நிலையில் அதற்கு முன்னதாகவே டிஎன்பிஎஸ்சி தேர்வு முடிவை வெளியிட்டிருக்கிறது. அதன்படி 11.46 லட்சம் பேர் எழுதிய குரூப் 4 தேர்வு முடிவுகளை நேற்று வெளியிட்டுள்ளது. கடந்த ஆண்டு 2024 குரூப் 4 தேர்வு முடிவுகள் 4 மாதங்களில் வெளியிட்ட நிலையில் இந்த ஆண்டு அதனை விட குறைந்த நாட்களிலேயே முடிவுகளை அறிவித்துள்ளது. தேர்வர்கள் தங்களுடைய தரவரிசை மற்றும் மதிப்பெண்களை www.tnpsc.gov.in, www.tnpscexams.in என்ற தேர்வாணையத்தின் இணையதளங்களில் சென்று பதிவெண் மற்றும் பிறந்த தேதி ஆகியவற்றை உள்ளீடு செய்து தெரிந்து கொள்ளலாம் என டிஎன்பிஎஸ்சி தெரிவித்துள்ளது. சான்றிதழ் சரிபார்ப்பு இது தொடர்பாக டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறப்பட்டிருப்பதாவது: தேர்வாணையத்தின் செயல்பாடுகளில் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்யும் வகையில் தேர்வர்கள் இந்த தேர்வில் பெற்ற மதிப்பெண்கள், அவர்களின் ஒட்டுமொத்த தரவரிசை, இன சுழற்சிக்கான தரவரிசை மற்றும் சிறப்பு ஒதுக்கீட்டிற்கான தரவரிசை ஆகியன வெளியிடப்பட்டுள்ளன. தற்போது வெளியிடப்பட்டிருக்கும் தரவரிசை, இணையவழி விண்ணப்பத்தில் கொடுக்கப்பட்டுள்ள விவரங்கள், உரிமை கோரல்கள் மற்றும் நியமன ஒதுக்கீட்டு விதிகளின் அடிப்படையில் தேர்வாணையத்தால் நிர்ணயிக்கப்படும் விகிதத்தில் தேர்வர்கள் சான்றிதழ் சரிபார்க்கும் நிலைக்கு தேர்வு செய்யப்படுவார்கள். சான்றிதழ் சரிபார்ப்புக்கு தேர்வு செய்யப்படுபவர்களின் பட்டியல் விரைவில் தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிடப்படும். அவர்களுக்கு குறுஞ்செய்தி, மின்னஞ்சல் வாயிலாக மட்டுமே அதற்கான விவரங்கள் தெரிவிக்கப்படும். எனவே தேர்வர்கள் www.tnpsc.gov.in என்ற தேர்வாணைய இணையதளத்தை தொடர்ந்து பார்க்க அறிவுறுத்தப்படுகிறார்கள். இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது இன்றைய நாளிதழில் வெளியான செய்தியாகும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.